நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் நன்றி சொல்கிறோ, முழு மனதோடு சொல்கிறோம். நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் நன்றி சொல்கிறோம், முழு மனதோடு சொல்கிறோம். தாயை போல தந்தை போல என்னாலும் எங்கூட இருந்தீங்க, எனக்கென்ன கொடுக்கணும் என்று பார்த்து பார்த்து ஒன்னொன்ன தந்தீங்க. தாயை போல தந்தை போல என்னாலும் எங்கூட இருந்தீங்க, எனக்கென்ன கொடுக்கணும் என்று பார்த்து பார்த்து ஒன்னொன்ன தந்தீங்க. நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் நன்றி சொல்கிறோ, முழு மனதோடு சொல்கிறோம். நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் நன்றி சொல்கிறோம், முழு மனதோடு சொல்கிறோம். திடுக்கிடும் பாதைகளில் எனக்கான பாதுகாப்பு நீதானையா, சறுக்கிடும் உயரத்தில் நான் நம்பும் கண்மலை நீதானையா. திடுக்கிடும் பாதைகளில் எனக்கான பாதுகாப்பு நீதானையா, சறுக்கிடும் உயரத்தில் நான் நம்பும் கண்மலை நீதானையா. நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் நன்றி சொல்கிறோ, முழு மனதோடு சொல்கிறோம். நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் நன்றி சொல்கிறோம், முழு மனதோடு சொல்கிறோம். சுற்றி வரும் ஆபத்து நாள் உன் முன்னே நில்லாது அறிவேனையா, இக்கட்டில் நான் உம்மை நோக்கி கூப்பிடும் போது பதில் தந்தீரையா. சுற்றி வரும் ஆபத்து நாள் முன்னே நில்லாது அறிவேனையா, இக்கட்டில் நான் உம்மை நோக்கி கூப்பிடும் போது பதில் தந்தீரையா. நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் நன்றி சொல்கிறோ, முழு மனதோடு சொல்கிறோம். நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் நன்றி சொல்கிறோம், முழு மனதோடு சொல்கிறோம்.